Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருந்தது ரொம்பவே முக்கியமான மற்றும் நம்மளோட நேயரில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க ஒரு கேள்வி. அதாவது நம்மளுடைய பேன் கார்டில் ஆன்லைன்லேயே திருத்தம் செய்வது எப்படி, எங்கே கம்ப்யூட்டர் சென்டர்லாம் போகாமல் நம்ம வீட்டில் இருந்து நம்மளோட மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ எப்படி நம்ம பேன் கார்டை ஆன்லைனில் திருத்தம் செய்யலாம், அதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தோம், நேமோ டேட் ஆஃப் பர்த் அட்ரஸ் எதுவாக இருந்தாலும் சரி அதை எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட ஆதார் அட்டையை வச்சுக்கோங்க. உங்களோட ஆதார் அட்டையில் எப்படி இருக்கோ அந்த பேசிஸில் தான் உங்களோட பேன் அட்டையானது மாறப்போகுது. சப்போஸ் ஆதார் கார்டில் ஏதாச்சும் தவறு இருந்தால் அதை முன்னாடியே சரி பண்ணிக்கோங்க. ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ, என்ன டேட் ஆஃப் பர்த், என்ன தந்தையின் பெயர், என்ன உங்களோட பெயர் இருக்கோ அது அப்படியே தான் முழுவதுமாக பேன் கார்டில் வரப்போகுது. ஸோ அதுக்காக உங்களுடைய ஆதார் அட்டையை எடுத்துக்கோங்க. அதோட ஆதார் அட்டையோடு இணைக்கப்பட்ட கைபேசி எண், அந்த ஆதார் வந்து OTP வரும், அதனால் அந்த கைபேசி எண் வச்சுக்கோங்க. மற்றும் எந்த பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணணுமோ அந்த பேன் கார்டையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் இந்த புரோட்டீன் இருக்கு இல்லைங்களா, இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போகணும். இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அண்ட் இந்த வெப்சைட்டை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு டீட்டெயில்டு வீடியோவும் போட்டிருக்கோம். இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதை நீங்கள் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஹோம் பேஜ் டேஷ்போர்டு ஓப்பன் ஆன பிறகு அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே போனீங்கன்னா இந்த மாதிரி இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் பேன் இருக்கு இல்லைங்களா, இந்த பேனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் மறுபடியும் நீங்கள் கீழே போனீங்கன்னா apply now, change or correction in PAN data இருக்கு இல்லைங்களா, இதில் அப்ளை நவ்னு இருக்கும். இந்த அப்ளை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் கிளிக் பண்ண பிறகு மறுபடியும் இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் இருக்குது. இதில் இந்த அப்ளிகேஷன் டைப் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா புதுசாக பேன் அப்ளை பண்ணுற இந்தியன் சிட்டிசனா, இல்லை புதுசாக பேன் அப்ளை பண்ணுற ஃபாரின் சிட்டிசனா, இல்லை கரெக்ஷன் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கரெக்ஷன் தான் கொடுக்குறதால கரெக்ஷனை செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிட்டு நம்ம இண்டிவிஜுவலாக இல்லை கம்பெனியாக அந்த மாதிரி என்னென்னு பார்க்குறோம். நம்ம இண்டிவிஜுவலுக்கு பண்ணுறதால இண்டிவிஜுவல் கொடுத்துட்றோம். அடுத்து டைட்டில் செலக்ட் பண்ணி ஸ்ரீ, ஸ்ரீமதி, குமாரி என்னெல்லாம் இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட அனைத்து டேட்டாவையும், அதாவது உங்களோட லாஸ்ட் நேம், ஃபர்ஸ்ட் நேம், உங்களோட date of birth, email ID, mobile number, இது எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா இப்போ தான் உங்களோட அப்ளிகேஷன் ஆனது ரெஜிஸ்டர் பண்ண போது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில். ஸோ இது எல்லா டேட்டாவையும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் சிட்டிசன் ஆஃப் இந்தியாவா இல்லையா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு எஸ்ன்னு கொடுத்துட்டு அங்கே சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருந்தால் நீங்கள் எஸ் கொடுத்துட்டு உங்களோட பேன் நம்பர் கொடுத்துட்டு இந்த டிஸ்க்ளைமரை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த கேப்சாவானது ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே I'm not ரோபோட்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய டெம்பரரியாக ஒரு அப்ளிகேஷன் ஆனது ரெடி ஆயிரும். அந்த அப்ளிகேஷனுக்கு ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துருவாங்க. இதனோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடிக்கும் போயிருக்கும். அண்ட் இந்த டோக்கன் நம்பர் 30 நாள் வேலிடிட்டி. இந்த டோக்கன் நம்பர் நீங்கள் கிரியேட் பண்ண பிறகு நீங்கள் அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ இல்லை உடனடியாகவோ அந்த டோக்கன் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை மறுபடியும் ஓப்பன் பண்ணி அதை கண்டினியூ பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் 30 நாளை தாண்டிட்டீங்கன்னா, இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, 30 நாளை நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஆனது கேன்சல் ஆயிரும்.
ஸோ நான் டேரெக்டாகவே உடனே அப்ளிகேஷனை கண்டினியூ பண்ணுறேன். அதனால் கண்டினியூ வித் பேன் அப்ளிகேஷன் ஃபார்ம்னு கொடுத்துருங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். மொத்தமாக இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனில் 4 இருக்கும். ஃபர்ஸ்ட் கைட்லைன்ஸ் உங்களை படிக்க சொல்லுவாங்க, அடுத்து உங்களோட பர்சனல் டீட்டெயில், அடுத்து உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், ஃபைனலாக டாக்குமெண்ட் டீட்டெயில், என்னெல்லாம் டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்களோ அந்த டீட்டெயில் கொடுக்கணும். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் முடிக்கும் போதும் நீங்கள் சேவ் டிராஃப்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட டேட்டா எதுவும் லாஸ் ஆகாமல் இருக்கும். அதனால சேவ் டிராஃப்ட் நீங்கள் கொடுக்கும்போது ஈஸியாக சேவ் ஆயிரும். ஃபர்ஸ்ட் கைட்லைன்ஸை பார்த்துடலாம். நம்ம வந்து eKYC, அதாவது ஆதார் பேஸில் தான் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அதனால இங்கே கிளிக் பண்ணிட்டு நீங்கள் eKYC open பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களோட பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர், உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் pan card வேணுமா, ஹார்ட் காப்பி உங்களுக்கு pan card வேணுமா வேணாமான்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வேணும், அதனால எஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணாம்னா நோ கொடுத்துருங்க. நான் pan card நம்பர் இங்கே வந்து கொடுத்தாச்சு. அடுத்து உங்களோட ஆதார் கார்டுடைய லாஸ்ட் 4 டிஜிட் என்னவோ அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. அது கொடுத்துட்டு இந்த ஆதார் கார்டில் இருக்கிற டேட்டாவே நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எஸ் கொடுத்துட்டேன். எஸ் கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் கீழே வரும்போது உங்களோட நேம் என்னெல்லாம் கரெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு இடம் விடாமல் தெளிவாக எழுதுறது தான் உங்களுக்கு நல்லது. ஃபுல்லாக நீங்கள் இதை வந்து டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நேமு, அடுத்து வந்து எப்போவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பேன் கார்டுக்குள்ளே உங்கள் நேம் வேறையாக இருக்கும். பேன் கார்டுக்கு மேலே பிரிண்ட் பண்ணுறது உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நேம் கூட நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். இப்போ ஒருத்தரோட பேர் பேன் கார்டில் இருக்குது, அவரோட பேரும் அவரோட அப்பா பேரும் இருக்குன்னா நீங்கள் பார்க்குற ஃபிசிக்கல் பேன் கார்டில் மேலே இப்போ ஏதாச்சும் ஒரு சுப்பிரமணியம் முனுசாமி அப்படின்னு இருக்குன்னா அவரோட பேனோடைய டேட்டா பேஸ்க்குள்ளேயும் அந்த பேர் தான் இருக்கும்ட்டு அவசியம் இல்லை. அங்கே வந்து சுப்பிரமணியம் முனுசாமின்னு இருக்கலாம், சுப்பிரமணியம்னு இருக்கலாம், சுப்பிரமணியம் எம்னு கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு பேர் என்ன பேர் உள்ளே இருக்கணுமோ டேட்டா பேஸில் அது இங்கேயும், மேலே என்ன பிரிண்ட் ஆகிட்டு வரணுமோ அது இங்கேயும் கொடுக்கலாம். வேணும்னா நீங்கள் ரெண்டுத்தையும் ஒரே நேமாக கூட கொடுக்கலாம், அது இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டேட்டா பற்றி இந்த மாதிரி கேட்டிருக்க எல்லா பர்சனல் டீட்டெயில்ஸையும் நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்துட்டீங்கன்னா உங்களுடைய யாரோட பேர் வந்து நீங்கள் பிரிண்டட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்பா அம்மாவில் அம்மா பேர் அப்பா பிரிண்ட் பண்ணணுமா, அப்பா பேர் பிரிண்ட் பண்ணணுமா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் செகண்ட் ஸ்டெப்பில் வந்துருச்சு. நீங்கள் உங்கள் டேட்டாவை லாஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சேவ் டிராஃப்ட் கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம ஓகே சொல்லிட்டு ஒரு டைம் சேவ் டிராஃப்ட்டை கிளிக் பண்ணிட்டோம். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் are successfully saved அப்படின்னு வந்துருச்சு. அடுத்து இப்போ பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறோம். பர்சனல் டீட்டெயில் முடிஞ்சிருச்சு. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறோம். இதில் அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் எல்லாமே இருக்குது. நான் அட்ரஸ் எல்லாமே ஆதார் பேஸில் கொடுத்துருக்கிறதால என் ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸ் அப்படியே வந்துடும். மொபைல் நம்பர் என்ன மொபைல் நம்பர் வேணுமோ அந்த மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துருங்க. உங்களுக்கு எந்த இமெயில் ஐடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ, இந்த பேன் நம்பரோட எதை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இமெயில் ஐடி இங்கே கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ண உடனே ஃபைனல் பேஜ் வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட identity proof, address proof, date of birth proof எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதுவே செலக்ட் ஆயிருக்கும். உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. அது ஆதார் கார்டு. பேன் கார்டோட ப்ரூஃபாக நீங்கள் என்ன வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காப்பி ஆஃப் pan card தான். அதை நீங்கள் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும். ஸோ காப்பி ஆஃப் பேன். யாராச்சும் ஒரு சிலர் பேன் இப்போ தான் அலாட்மெண்ட் லெட்டரே வந்திருக்கு, ஆனால் அதுக்குள்ளே எனக்கு வந்து கரெக்ஷன் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பேன் கார்டோட copy of PAN allotment letter வைக்கலாம். என்கிட்ட pan card இருக்கிறதால காப்பி ஆஃப் பேன். அண்ட் இது எதையுமே நான் வந்து அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அது நீங்கள் ஃபுல் ப்ராசஸ் பார்க்கும்போது தெரியும். ஸோ காப்பி ஆஃப் பேனை கிளிக் பண்ணிவிட்டு நான் என்னோட நேம் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். நேமை மென்ஷன் பண்ணிவிட்டு எனக்காக பண்ணுறாங்களா, இப்போ யாராவது தேர்ட் பார்ட்டி மூலம் பண்ணீங்கன்னா நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்னு எழுதலாம். நம்ம நமக்காகவே பண்ணுறதால ஹிம்செல்ஃப் ஆர் ஹெர்செல்ஃப் கொடுத்துட்டு எந்த பிளேஸோ அந்த பிளேஸை கொடுத்துட்டு டேட்டை கொடுத்துடலாம். பிளேஸும் டேட்டும் கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை டாக்குமெண்ட் என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்கன்றாங்க. ரெண்டு டாக்குமெண்ட் சொல்கிறேன். ஒன்று என்னோட ஆதார் கார்டு, ஒன்று என்னோட பேன் கார்டு. அதனால நான் டூன்னு சொல்லியிருக்கேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துடலாம். சப்மிட் கொடுத்தோடனே மறுபடியும் இது எல்லாம் முடிஞ்சிட்டு ஃபைனலாக ஒரு வெரிஃபிகேஷன் நடக்கும். அந்த உங்களோட அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நீங்கள் ஏற்கனவே லாஸ்ட் 4 டிஜிட்ஸ் ஆஃப் ஆதார் அங்கே கொடுத்தீங்க இல்லைங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி இருக்க 8 டிஜிட், அங்கே கடைசி 4 டிஜிட் கேட்டாங்க. இப்போ முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முதல் 8 டிஜிட் கேட்குறாங்க. மொத்தம் 12 டிஜிட் இருக்கும் இல்லைங்களா ஆதாரில், அதனால முழுசாக கேட்குறாங்க. அந்த டேட்டாவை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கடுத்து மறுபடியும் இப்போ ப்ரொசீட்னு நீங்கள் செலக்ட் பண்ணிடணும். ப்ரொசீட் கொடுத்தோடனே இப்போ உங்களுக்கு பேமெண்ட் பேஜ் டிடியாக பே பண்ணலாம், இல்லை ஆன்லைன் த்ரூ பே பண்ணலாம், இல்லை பில் டெஸ்க் மூலமாக பண்ணலாம். நான் ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். QR code மெத்தடுன்றதால கூகுள் பே, ஃபோன்பேலேயும் என்னால் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் நான் இந்த ஆன்லைன் பேமெண்ட் மெத்தடை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கடைசியில் டிஸ்க்ளைமர் நான் கொடுத்துட்டு கடைசியில் ப்ரொசீட் டு பேமெண்ட் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ண உடனே எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்குறாங்க. நான் ஃபிசிக்கல் கார்டும் சொல்லியிருக்கிறதால 106 ரூபா 9 90 பைசான்னு சொல்லியிருக்கு. கொடுத்துட்டு நான் பே கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே எனக்கு வந்து இந்த மாதிரி QR page ஆனது ஓப்பன் ஆச்சு. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நான் அமௌண்ட்டை பே பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆயிருச்சு. பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிட்டு இந்த மாதிரி எனக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே கிடைச்சிருச்சு. ஸோ இதை நான் கேட்க முழுசாக வந்துட்டு இன்னும் ப்ராசஸ் முடியலை, வெயிட் பண்ணுங்க. அண்ட் இங்கே கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து பேமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்றீங்க. நீங்கள் மறுபடியும் உங்களோட டோக்கன் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணி மறுபடியும் உள்ள என்டர் ஆகும்போது உங்களோட பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிருந்தா அந்த இடத்துல இருந்து ப்ராசஸ் ஆகும். ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். மறுபடியும் நீங்கள் அந்த டோக்கன் நம்பருக்கு இந்த ப்ராசஸை மறுபடியும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் மறுபடியும் அங்கே கண்டினியூ கொடுத்த உடனே இப்போ ஆதாரோட ஆத்தென்டிகேஷன், ஆதாரோடைய டேட்டாவை ஃபெட்ச் பண்ணி தானே பேன் கார்டை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கான ஆத்தென்டிகேஷனை இனிமேல் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது கொடுக்கறதுக்கு என்ன பண்ணால் மறுபடியும் அங்கே கண்டினியூ கொடுத்தோன்னே இங்கே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் கரெக்டானு பார்த்துக்கோங்க. மறுபடியும் கீழே வந்துட்டு உங்கள் ஆதார் கார்டு நம்பர்லாம் இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே கண்டினியூன்னு கொடுங்க. கண்டினியூ கொடுக்கும்போது கண்டினியூ வித் இகேஒய்சி பண்ணட்டுமா, ரெண்டு ஸ்டெப் தான் இருக்குது, செய்யட்டுமான்னு கேட்குது. நீங்கள் கண்டினியூ வித் இகேஒய்சி கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பர், நார்மலாக மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எதை கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அந்த ஓடிபி ஆனது வந்துருச்சு. அதுக்கடுத்து நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம். சப்மிட் கொடுத்தோடனே மறுபடியும் கண்டினியூ வித் இ சைன் அப்படின்னு கேட்குது. அப்படி அதுக்கும் நம்ம கிளிக் பண்ணுறோம். இதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. இ சைன் கிளிக் பண்ண உடனே அது வந்து ஆதாரோடைய அந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதை வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நீங்கள் உங்களோட அந்த விஐடி நம்பர், அந்த 16 டிஜிட்டும் நம்பர் இருக்கும், அந்த நம்பர் இருந்தாலும் அதை கொடுக்கலாம். இல்லைனா பெஸ்ட்டு உங்களுடைய இப்போ 12 டிஜிட் ஆதார் நம்பரை நீங்கள் ஈஸியாக கொடுத்துக்கலாம். அந்த 12 டிஜிட் ஆதார் நம்பரை கொடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்க இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே 12 டிஜிட் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ஆனது வந்துடும். அந்த ஓடிபி நீங்கள் போட்டுட்டு வெரிஃபை ஓடிபி முடிச்ச உடனே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய அப்ளிகேஷன் ஆனது ப்ராசஸ் ஆயிருச்சு பேன் கரெக்ஷனுக்கு. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் பிடிஎஃப் கிடைக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அது வந்து பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு என்னன்னா, நீங்கள் உங்களோட பேன் கார்டுக்கு கொடுத்தீங்க இல்லைங்களா டேட் ஆஃப் பர்த், அந்த டேட் ஆஃப் பர்த்தை DDMMYYYY 4 year format வந்து ஃபுல்லாக எழுதணும். அதாவது 1 ஜனவரி 2000 2000ல் பிறந்தவராக இருந்தால் அவர் 010120000000 அப்படின்னு முடிக்கணும். இந்த மாதிரி பாஸ்வேர்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜான இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ண ஃபைலானது இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் உங்களுக்கு எல்லா டேட்டாவுமே இருக்கும், நீங்கள் என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ணீங்களோ அதெல்லாம். அண்ட் இதை தாண்டி உங்களுக்கு என்ன விஷயம் முக்கியமாக தெரியணும்னா, நீங்கள் இதை முடிச்சதுக்கு அப்புறம் இதை எப்படி வந்து நீங்கள் செக் பண்ணலாம், உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணலாம்னா, நீங்கள் இந்த ஹோம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இது உங்களுடைய ஃபார்மு. இதில் உங்களோட அக்னாலஜ் நம்பர் இங்கே இருக்கும். இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஆனது ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆயிருச்சா? இதில் பாருங்க, இங்கே உங்களுக்கு no status of your PAN application அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ண உடனே மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸை வந்து கிளிக் பண்ண வரும். இங்கே செலக்ட்னு இருக்கு இல்லைங்களா, அந்த செலக்டை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ புதுசாவோ இல்லை சேஞ்ச் ரெக்வஸ்ட் கொடுத்த பேனா இல்லை டேனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் புதுசுன்னு கொடுத்துட்டு உங்களோட அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் அதில் கொடுத்துட்டீங்கன்னா, அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் இதை இப்போ இந்த கேப்சா கோட் அப்படியே போட்ட உடனே உங்களுக்கு உங்களோட அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் ஆனது தெரிஞ்சிடும். இது பெரும்பாலும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளில் எனக்கு நடந்துருச்சு. அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு கரெக்ஷன் ஆயிரும். முக்கியமான விஷயம், நீங்கள் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் பேனோட டேட்டாவும் ஆதாரோட டேட்டாவும் கரெக்டாக வச்சிருந்தா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து எந்த ஒரு அப்சர்வேஷனும் வராது. அண்ட் முக்கியமாக இது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கிறது உங்களோட பின்னாடி இருக்கிற டாக்குமெண்ட் டிஸ்கிரிபன்சி லாஸ்ட் டைமில் உங்களுக்கு வர அந்த அர்ஜென்சி எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அண்ட் இது இவ்வளோ தான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி பேன் கார்டு எளிமையாக நீங்கள் வீட்டிலேயே ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களால் எல்லாத்தையும் தெளிவாக செய்ய முடியும். மொபைல் இல்லைனா லேப்டாப்லேயே இதை நீங்கள் செய்யலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு நம்ம சேனலையும் வீடியோஸையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வேறு ஏதாச்சும் ஒரு வீடியோ போடணும்னா அதையும் நீங்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த வீடியோவை ரெடி பண்ணி போடலாம். Thank you for வாட்சிங். நன்றி.